இன்றைக்கி லஞ்சுக்கு ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக ஒரு பசலைக்கீரை கடையல் பண்ண போகிறேங்க. ரொம்பவே சத்துக்கள் நிறைஞ்ச இந்த பசலைக்கீரையை பச்சை நிறம் மாறாமல் அப்படியே நம்ம கடையலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரையை எப்படி கடையலான்னு பார்க்கலாம் வாங்க. முப்பது எம்எல் கப்பால் அளந்து துவரம்பருப்பு எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டுட்டு தண்ணி விட்டு ஒரு இருபது நிமிஷம் துவரம்பருப்பை ஊற வச்சுக்கலாங்க. இந்த பசலைக்கீரை கடையல் நாலு பேருக்கு தாராளமாக போதுமானது. பசலைக்கீரையை ஃப்ரீ டைமில் பறிச்சுட்டு ஒரு கவரில் டிஷ்யூ பேப்பர் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுலேருந்து ரெண்டு கை அளவுக்கு இப்போ கடையிறதுக்கு மட்டும் எடுத்துக்கிறேன் நான். கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வடிகிறதுக்காக வச்சுருக்கேங்க. இது மாதிரி கீரையில் இருக்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆகணும். குக்கரில் நூற்று ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி அளந்து விட்டுருக்கேங்க. துவரம்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் சேர்த்துக்கிறேன். துவரம்பருப்பு கூட அஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, மூணு பூண்டு பல் சேர்த்துருக்கேன், ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம், கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து குக்கரை மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டுறலாங்க. பருப்பை பருப்பு வேகிறதுக்குள்ளே பசலைக்கீரையை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா கீரையில் இருக்க தண்ணியெல்லாம் வடிஞ்சிடுச்சுங்க. இப்போ பசலைக்கீரையை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணியோட அப்படியே நம்ம டேரெக்டாக பசலைக்கீரையை கட் பண்ணும்போது ரொம்ப குழ குழப்பாக இருக்குங்க நம்ம கீரை கடையும் போது. அதனால் தண்ணியை வடிச்சிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். துவரம்பருப்பு நல்லா இலை இலையாக வெந்திருக்குங்க. இந்த அளவுக்கு தான் துவரம்பருப்பு வெந்திருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கீரை கடையலுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேங்க. அதே துவரம்பருப்பில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியிலேயே இந்த பசலைக்கீரையை வச்சு நம்ம வேக வச்சிடலாங்க. இந்த கீரையை இப்போ மூடி போட்டு வேக வைக்க வேணாங்க. நம்ம குக்கரை ஓப்பன்லேயே வச்சு கீரையை வேக வைக்கலாம். கீரையை மூடி வச்சு வேக வைக்கும்போது பசலைக்கீரையோட கலரும் மாறிடுங்க. கீரையும் ரொம்ப குழ குழப்பு தன்மையாகிடும். நம்ம கடையும் போதும் டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் ஓப்பன்லேயே இது மாதிரி வச்சு லைட்டாக கிளறி விட்டு நம்ம கீரையை நல்லா வெந்துருச்சான்னு கையால் அமுத்தி பார்த்து ஈஸியாக எடுத்துடலாம். இந்த பசலைக்கீரை பருப்போடு சேர்ந்து கரெக்டாக எனக்கு எட்டு நிமிஷம் அளவுக்கு வெந்திருக்குங்க. இதுவே போதுமானது. கீரையை நல்லா கிளறி விட்டு நான் ஆற வைக்கிறேங்க. நான் லஞ்சுக்கு ரொம்ப வேகமாக நான் குக் பண்ணுறேன். அதனால் கிளறி விட்டு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுடுறேங்க கீரையும் பருப்பையும். இப்போது இந்த கீரையை ஒரு நிமிஷம் மட்டும் மிக்சியில் போட்டு கொர கொரன்னு இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த கீரையில் அந்த பருப்பு தண்ணியோடு சேர்த்து அரைக்கும் போது நல்லா தெறிக்க ஆரம்பிச்சிருங்க மிக்சியிலிருந்து. அதனால் பருப்பு தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கீரைக்கு உப்பு எதுவும் சேர்க்கலைங்க. தாளிப்பு போடும்போது உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக குழம்பு வடகம், கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சமாக கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேங்க. குழம்பு வடகம் போட்டு பசலைக்கீரையை தாளிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்குங்க. கீரை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கடைஞ்ச கீரையை இப்போ தாளித்த பொருளோட போட்டுட்டு வடித்து வச்ச பருப்பையும் இப்போ கீரையோடு சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க நான் இந்த கீரையும் பருப்பும் மிக்ஸ் பண்ணும்போது. இப்போது இந்த கீரைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம்.
பசலைக்கீரைக்கு எப்பயுமே உப்பு கடைசியாக தாங்க சேர்க்கணும். அப்போ தான் கீரையோட கலரும் மாறாமல் இருக்கும், கீரையும் ரொம்ப குழக்குழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ சூப்பராக பசலைக்கீரையை கடைஞ்சி எடுத்தாச்சுங்க லஞ்சுக்கு. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக பசலைக்கீரை என்ன கலரில் இருக்கோ அதே கலர்லேயே நம்ம இந்த கீரையை கடைஞ்சி எடுத்தாச்சுங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பசலைக்கீரையில் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், நம்ம காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கோம். பச்சை மிளகா சேர்த்து பசலைக்கீரையை கடையும் போது டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ரெடியான பசலைக்கீரையை நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் கொஞ்சமாக ரைஸ் போட்டு கொஞ்சமாக நெய் விட்டு இந்த பசலைக்கீரையை ரெண்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள்.